வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு.அன்பழகன் ஆசிரியர் வீட்டு புது மாப்பிள்ளை திருமண வரவேற்பு விழா. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக ஜோசுவா மற்றும் திரு.அன்பழகன் ஆசிரியர் மகள் ஆன்சிக்கும் திருமண நிச்சயதார்த்த விழா மிக சிறப்பாக அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து ஆர்சி ஃபாதர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. அதை நாம் லைவாக ஒளிபரப்பியிருந்தோம் மற்றும் அதன் தொடர்பான வீடியோக்களையும் நாம் ஏற்கனவே பதிவேற்றியுள்ளோம் நமது கூடல் டிவி சேனலில். இந்த வீடியோவில் நான் பார்க்க இருப்பது திருமண நாளன்று புது மாப்பிள்ளை அவர்கள் திருமண மண்டபத்திற்கு தாலி கட்ட வரும்போது மாப்பிள்ளைக்கு எவ்வாறு வரவேற்பு அளிக்கப்படுகிறது என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கின்றோம். தற்போது காலை விருந்தானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களுக்கும் சேர்த்து இந்த விருந்து நடைபெற இருக்கின்றது. பொங்கல், கேசரி, சட்னி, சாம்பார் மற்றும் உளுந்த வடை என சிறப்பான ஒரு காலை உணவாக அது அமைந்தது. நாமும் காலை ஏழு முப்பது மணி அளவில் திருமண மண்டபம் சென்று காலை உணவை அருந்திவிட்டு மாப்பிள்ளையின் வருகைக்காக ஆவலோடு காத்திருந்தோம். என்னை போன்று திரு.அன்பழகன் ஆசிரியரின் உறவினர்கள், சொக்காரர்கள், சொந்தக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் முன்பதாகவே திருமண மண்டபத்திற்கு வந்திருந்து மாப்பிள்ளையை வரவேற்க பெருந்திரளாக காத்து கொண்டிருந்தனர். மணப்பெண் ஆன்சியின் தோழிகள் மற்றும் உறவினர்கள் மாப்பிள்ளையை வரவேற்பதற்கான புதுவிதமான பல பரிசு பொருட்களை தயார் செய்துவிட்டு காத்து கொண்டிருந்தார்கள். அந்த பரிசு பொருட்களின் ஒரு பகுதியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் அழகாகவும் அருமையாகவும் அந்த பரிசு பொருட்கள் இருந்தன. கூடன்குளத்தில் நடைபெற்ற திருமண மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சியில் புதிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. புது மாப்பிள்ளை ஜோசுவாவை வரவேற்க பூரண கும்பம் தயாராக உள்ளது. மாப்பிள்ளை காரை விட்டு இறங்கியவுடன் மணமகளின் தம்பி மாப்பிள்ளைக்கு எதிர்மாலை, சந்தனம் மற்றும் பூச்செண்டு மற்றும் தங்க செயின் அணிவித்து அவரை வரவேற்பார். அதனைத் தொடர்ந்து மணமகளின் உறவினர்கள், பெண்கள் அனைவரும் பரிசு பொருட்கள் கொடுத்து மணமகனை வரவேற்று மண்டபத்திற்குள் அழைத்து வருவார்கள். அந்த மண்டபத்தின் காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது திருமண மண்டபத்தின் முன்பகுதி. இங்கே மணமக்களை வாழ்த்தி மணமகள் வீட்டு சார்பில் பலவிதமான ஃப்ளெக்ஸ் பேனர்கள் சிறப்பாக வைக்கப்பட்டிருந்தன. மண்டபத்தின் முற்பகுதியில் உறவினர்கள், சொந்தக்காரர்கள் என அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சி முடிந்தவுடன் மணமகளுக்கு திருமண நாள் சீர் வழங்கப்படும். இப்போது மணமகள் போட்டோஷூட் மண்டபத்தின் இடதுபுறம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மணமகளுக்கு திருமண நாள் சீர் வழங்கியவுடன் தாய்மாமன்கள் சடங்கு விழா சிறப்பாக நடைபெறும். அப்போது தாய்மாமன்கள் மணமகளுக்கு தங்க பரிசுகளை வழங்குவார்கள். அதையும் நாம் அடுத்து வரும் வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம்.
இப்போது மணமகன் வரும் நேரம் நெருங்கிவிட்டது. அனைவரும் தயார் நிலையில் உள்ளனர். இனி தொடர்ந்து மணமகன் வரவேற்பு நிகழ்ச்சியை பார்க்கலாம். வருங்கால தம்பதியினரை நீங்களும் பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள்.
அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அமலனம் பிரீத்து.
மாப்பிள்ளையின் கார் வந்துவிட்டது. மாப்பிள்ளையை வரவேற் மணமகளின் தாய்மாமா திரு ஜெகதீஷ் அவர்களும் மற்றும் அவருடைய நண்பர் திரு பிரபு அவர்களும் மணமகனை வரவேற்று மண்டபத்திற்குள் அழைத்து வர இருக்கின்றார்கள். இதோ மணமகன் மண்டபத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்றார். இதோ மணமகளின் தம்பி மற்றும் மணமகளின் தாய்மாமா மணமகளின் சொக்காரர் திரு முத்துராஜ் அவர்கள் மண மகனை வரவேற்பதற்காக திருமண மண்டப வாயிலில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பவர்தான் மணமகளின் தகப்பனார் திரு அன்பழகன் அவர்கள்.
மணமகன் தன்னை வரவேற்ற அனைத்து உறவினர்களுக்கும் ஒரு பரிசு பொருளை வழங்கி கொண்டிருக்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இப்போது புது மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சி முடிவுற்று புது மாப்பிள்ளை திரு ஜோசுவா அவர்களை மணமகளின் தம்பி கையை பிடித்து திருமண மண்டபத்திற்குள் அழைத்து வர இருக்கின்றார்கள். அவர்களை அழைத்து வந்து மேடையில் அமர்த்திவிட்டு அதன் பிறகு மணமகளுக்கான சீர்கொடுக்கும் விழா நடைபெறும். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு அன்பழகன் மற்றும் வனிதா தம்பதிகளின் மூத்த மகள் ஆன்சி வீட்டு திருமணத்தன்று நடைபெற்ற மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதோ சீர் வாங்குவதற்காக மணமகள் மேடைக்கு வந்துவிட்டார். இந்த வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை பொறுத்திருங்கள். நன்றி, நல்வணக்கம்.